Avarum NaanumSirukathai. எழுத்து கவிஞர் அருவி. அவருடனான என் நெருக்கம் வேறு யாருக்கும் இருந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் என்னை விட்டு பிரிந்ததே கிடையாது. அவர் மார்போடு நான் சாய்ந்திருந்த பொழுதெல்லாம் அந்த இதயத்தின் ஒலியை இதமாய் கேட்டிருக்கிறேன். அவர் சென்ற இடத்துக்கெல்லாம் என்னை விட்டு சென்றதே கிடையாது. அவர் என்னை கைகளால் வாரி பிடித்து கையாளும் அழகும் மென்மையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏன், நான் அதில் மயங்கி போய் அவர் ஆட்டுவித்தபடியெல்லாம் ஆடுவேன். அது மணிக்கணக்காய் தொடரும். பழைய நினைவுகள். இப்பொழுது சில நாட்களாக அவரை காணவில்லை. ஏனோ என்னை தனியே விட்டு விட்டார். அவரின் நினைவோடு, அவரின் கை என்னை பற்றிடும் கனவோடு காத்திருந்த வேளை திடீர் என அவன் வந்தான். அது அவரின் மகன். அவன் என்னிடம் நெருங்கி வந்து என்னை தலை முதல் மெல்ல தடவி பார்த்தான். எனக்கு இன்னொருவன் கை ஸ்பரிசம் ஏனோ பிடிக்கவில்லை. அவரின் மென்மையும் மேன்மையும் இவனிடம் இல்லை. என்னை தொடாதே என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. என்ன செய்ய, என்னால் தான் பேச முடியாதே. திடீரென்று அது நிகழ்ந்தது. அவன் திடீரென உடைந்து போய் ஓ என கதறி அழுதான். அவன் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடியது. அவனது நண்பன் அவனை எவ்வளவோ சமாதானம் செய்ய முயற்சித்தான். இருந்தும் அவன் அழுது கொண்டே என்னை நோக்கி கை காட்டியபடி, இறந்து போன என் அப்பா பயன்படுத்திய பேனாடா இது, இதை பார்க்கும் போதெல்லாம் என் அப்பா ஞாபகம் தாங்க முடியலைடா என்றபடி கதறி அழுதான் அந்த எழுத்தாளரின் மகன்.
இந்த சிறுகதையை படிக்க படிக்க ஒரு பெண் ஒரு மனிதனை பற்றி எழுதிட்டு இருக்கிறதா தான் தோணுது. போக போக அது ஒரு பேனாங்கிறதும், அந்த பேனாவை பார்த்து கதறி அழுகிறது ஒரு எழுத்தாளருடைய பையன்கிறதும் கடைசியாக தெரியும் போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. அற்புதமான இந்த சிறுகதை விரைவில் புத்தகமாக வரப்போகுது. காத்திருங்கள். நன்றி.